வணக்கம், இது உங்க black sea. One million subscriber யூடியூப்ல வச்சிருக்கிற ஒருத்தர். ஏன் இந்த ஒன் மில்லியனை நான் இவ்வளவு அழுத்தமா சொல்றேன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, கோயம்புத்தூர்ல ஒரு ஹெலிகாப்டர் ஆக்சிடென்ட் நடக்குது. அது ஆக்சிடென்ட், ஆனா அதுக்கு மாரிதாஸ் அவர்கள் வந்து ஒரு அர்த்தத்தை கற்பிக்கிறார். அதனால குண்டர் சட்டத்துல தமிழ்நாடு அரசு அவரை கைது செய்யுது. அப்ப நம்ம எல்லாரும் என்ன நினைச்சிட்டு இருந்தோம் அப்படின்னா, ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்கிறியே, உனக்கு கொஞ்சமா அறிவு இருக்கா, உன்னை நம்பி இத்தனை பேர் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிருக்கிறாங்களே, அவதூறு பரப்பிட்டு தெரியற அப்படின்னு சொல்லி மண்டையில கொட்டி கோர்ட் வந்து அவரை ஜெயில தூக்கி போடும் அப்படின்னு நம்பிட்டு இருந்தோம். அந்த கேஸ் மதுரை கோர்ட்டுக்கு போகுது. அங்க ஜட்ஜையா என்ன சொன்னாங்க தெரியுமா? ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் இவரை நம்பி சப்ஸ்கிரைப் பண்ணிருக்காங்க அப்படின்னா இவர் அவதூறு பரப்புவாரா? இவர் உண்மையா தானே இருப்பாரு, இவர் ஏதோ வந்து உண்மையை சொல்றதுனால தானே வந்துட்டு இத்தனை பேர் சப்ஸ்கிரைப் பண்ணியிருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு மாரிதாஸ் அவர்களை விடுதலை செய்தது அந்த கோர்ட். அதே இத ஐடியாலஜிய வச்சு இங்க பாப்போம். இந்த ஷாம் மீரா சிங் அப்படிங்கிறவருக்கு ஒன் மில்லியன் சப்ஸ்கிரைபர் வச்சிருக்காரு. அப்போ அவர் ஒரு விஷயத்த சொல்றாரு அப்படின்னா அப்ப அது உண்மையா தானே இருக்கணும். அட்லீஸ்ட் அவரோட சப்ஸ்கிரைபருக்கு அவர் உண்மையா தானே இருப்பாரு. இல்ல இதுக்கு முன்னாடி நிறைய உண்மைகளை சொன்னனால இல்ல நல்லவரா நடந்துகிட்டனால தானே இவ்வளவு சப்ஸ்கிரைபர் அவரை ஃபாலோ பண்ணிருப்பாங்க அப்படிங்கிறதுனால அவர் என்னதான் சொன்னார் அப்ப உண்மைய அப்படின்னு எடுத்துக்கலாம். இல்லாட்டினா அவர் நிறைய எவிடன்ஸ் வச்சிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு சில எவிடன்ஸ் அவரோட வீடியோல காமிக்கிறாரு. அப்புறம் நம்மளுடைய சிஎம் ஸ்டாலின் அவர்களை ட்விட்டர்ல ட்ராக் பண்ணி ஆஹ் என்கிட்ட நிறைய எவிடன்ஸ் இருக்கு, இந்த கேஸை நீங்க கண்டிப்பா பாக்கணும், நான் வேணா உங்களுக்கு அந்த எவிடன்ஸை கொடுக்குறேன் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. பாக்கலாம். ஆனா இந்த கண்டென்ட்டுக்குள்ள போறதுக்கு முன்னாடி சிவராத்திரின்னு வந்துட்டா எப்படி சூரிய வம்சத்துல வெள்ளிக்கிழமைன்னு வந்துட்டுனா சின்ராச கையில பிடிக்க முடியாதோ அதே மாதிரி சிவராத்திரி அப்ப கையில பிடிக்க முடியாத ஒரு நபர் தான் நம்மளோட ஜக்கி. அவர் எப்படி அவரை கையில பிடிக்க முடியாதோ அந்த அளவுக்கு அவரை சுத்தி இருக்கிற பிரச்சனைகளையும் கையிலயே பிடிக்க முடியாது. பாத்தீங்க அப்படின்னா இனிஷியல் காலகட்டத்துல அவர் வந்து கஞ்சா கடத்தினாரு, அவர் மனைவியை வந்து கொலை செய்தார் அப்படின்னு நிறைய கேசஸ் இருந்துச்சு. அதுக்கெல்லாம் ப்ரூஃப் இல்லைங்க, அவங்க அப்பா வந்து சும்மா கேஸ் போட்டிருக்காரு அப்படின்னு சொல்லிட்டு அது ஒண்ணுமே ப்ரூஃப் இல்லாம போயிடுச்சு. சரி, ரீசன்ட் டேஸ்ல பாத்தீங்க அப்படின்னா நிலத்தை ஆட்டையை போட்டாரு, வனவிலங்குகளுக்கு தடையா இருக்க மாதிரி மின்சார கம்பிகளை வச்சிருக்கிறாரு. ஈசா ஃபவுண்டேஷன் இப்ப கோயம்புத்தூர்ல இருக்கிற நிலமும் அந்த மலை பிரதேசத்துல இருக்கிற நிலமும் ஆட்டையை போட்ட நிலம் தான். கட்டிடங்களை சரியான அப்ரூவல் வாங்காம கட்டிடம் கட்டி மோடி அவர்களை அழைப்புதல் கொடுத்ததன் பேரில் இமீடியட்டா வந்து அப்ரூவல் வாங்கப்பட்டது, கொடுக்கப்பட்டது அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஆஹ் அங்க நடக்கிற மர்ம கொலைகளா இருக்கட்டும், இல்லாட்டினா நம்ம ஏற்கனவே இப்ப ரீசெண்டா வந்துட்டு லீவ்ல போறதுக்கு முன்னாடி ஒரு வீடியோ போட்டிருந்தா இல்லையா, அங்க எதுக்கு மயானம் அப்படின்னு சொல்லிட்டு அந்த மயானமா இருக்கட்டும், அப்புறம் அங்க உள்ள நடக்கிற பெண் பிள்ளைகளுக்கான பிரச்சனைகள், ரீசெண்டா அவங்களுடைய மருத்துவர் ஒருவர் வந்து அங்க சுத்தி இருக்கிற மலை பிரதேசத்துல உள்ள மலைவாழ் மக்கள் கிட்ட அங்க உள்ள குழந்தைகள் கிட்ட வந்து தப்பா நடந்துகிட்ட கேஸா இருக்கட்டும், அங்க வர பக்தர்களுக்கு அதிகமான போதைப் பொருள் கொடுக்கறதா இருக்கிற கேஸா இருக்கட்டும், இல்லாட்டினா சமீபத்துல பெற்றோர்கள் வந்து தங்களுடைய ரெண்டு பிள்ளைகளை வந்து அவர் பிடிச்சு வச்சுக்கிட்டாரு அப்படிங்கிற கேஸா இருக்கட்டும், வெளிநாடுகள்ல இருந்து அவர் மேல வர கம்ப்ளைண்ட்ஸா இருக்கட்டும், அப்புறம் நதிநீர் இணைப்புன்னு நினைக்கிறேன் அதுக்காக வந்து மிஸ் கால் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் ஃபண்ட் கலெக்ட் பண்ணதா இருக்கட்டும், இல்லாட்டினா மரங்கள் நட போறேன் அதுக்கு பணம் கொடுங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் கலெக்ட் பண்ண அந்த இதுக்கு எதுவுமே அக்கௌண்டபிலிட்டி இல்லை அப்படிங்கிற மாதிரியான கேஸா இருக்கட்டும். இந்த மாதிரி பெட்டி கேஸ்ல இருந்து கிரிமினல் கேஸ் வரைக்கும் அவர் மேல எக்கச்சக்க கேஸ் இருந்தாலும் இந்த போக்சோ கேஸ்ல அவர் கைதாவாரா அப்படிங்கறதான் அந்த வீடியோல டிஸ்கஸ் பண்ணியிருக்காங்க. அதுக்கு முன்னாடி சத்குரு அவர்கள் வந்து அவரே யூடியூப் சேனல் நடத்துறாரு. அது போக வந்து ட்விட்டர் ஹேண்டல் ஐடிலையும் அவரோட அட்மின் வந்து எல்லா வீடியோவும் பதிவிட்டு இருக்காரு. அப்படி இந்த சிவராத்திரிக்கு முன்னாடி சிவராத்திரியில் நடக்கிற சில பிரச்சனைகளை பாரதி பாஸ்கர் அவர்கள் வந்து குற்றச்சாட்டா வைக்கப்படுதே அப்படின்னு சொல்லிட்டு பூசி மொழிக்கு ஒரு இன்டர்வியூ எடுத்திருந்தாங்க. அந்த இன்டர்வியூல பாத்தீங்க அப்படின்னா அதை பார்த்துட்டு அந்த போக்சோட இதுக்கு போலாம். முக்கியமான குற்றச்சாட்டு அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா இந்த லைட்ஸ் அண்ட் சவுண்ட் வந்து அதிபயங்கர வெளிச்சத்தையும் அதிபயங்கர சத்தங்களையும் நீங்க எழுப்புறதுனால அங்க இருக்கிற வாழ்ற உயிரினங்களுக்கு வந்து தொந்தரவா இருக்கு. இதுதான் வந்து எப்பயுமே வந்து சிவராத்திரின்னு வந்துச்சுன்னா வர குற்றச்சாட்டு உங்கள் மேல, அதுக்கு என்ன நீங்க பதில் சொல்றீங்க அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. ஆஹ் இப்ப அந்த வீடியோ பிளே பண்ண முடியாது. அதனால நீங்க வந்து சத்குரு சேனல்ல செக் பண்ணாலும் சரி, அந்த ஐடியால போய் செக் பண்ணி பார்க்கனாலும் பாத்துக்கோங்க. ஆனா அது இதுதான் சொல்லியிருந்தாரு. என்ன சொல்லியிருந்தாரு அப்படின்னா, என்ன மரம் செடிகள் வந்து பாதிப்பு ஏதாவது ஏற்படுதா, புழு பூச்சிகளுக்கு என்ன பா பாதிப்பு ஏற்படுதா, அதுதானே ஏற்படும். அப்படி ஏற்பட்டாலும் சரி அவங்க கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன், ஆனா சிவராத்திரி அப்படிங்கிறது கொண்டாடப்பட வேண்டிய ஒரு விஷயம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருந்திருப்பாரு. இப்போ மரம் செடிகளுக்கு பாதிப்பு ஏற்படுதா, அதுக்கும் உயிர் இருக்கு அப்படின்னு பேசுறதெல்லாம் நல்ல விஷயம் தான். ஆனா அதுக்காக நம்ம சாப்பிடாம இருக்கிறது இல்ல. பட் முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா, இந்த அதிகபட்ச வெளிச்சத்தினாலும் அதிகபட்ச சத்தத்தினாலும் பாதிக்கப்படுறது யானைகள் அப்படிங்கறதா அங்க கம்ப்ளைண்ட்ஸ். இவர் என்னன்னா அப்படி நேக்கா பூச்சிகள் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுறாரு. அது உயிரினத்துல சேர்த்துக்கிறாரு. அது பகல்ல தான் தூங்கும், அது நைட்டு தூங்காது அப்படிங்கிற மாதிரி நிறைய விஷயங்கள் சொல்றாரு. யானைகளுக்கு பிரச்சனை அப்படின்னு தான் பேசுறாங்க. அதை வந்து ஸ்கிப் பண்ணிடுறாரு. சோ இவ்வளவு நல்ல எண்ணம் உள்ள நீங்க இன்னொரு வேண்டுதலையும் இன்னொரு மன்னிப்பையும், அதாவது நீங்க ஹிந்துவோடைய மதகுரு மாதிரி வளர்ந்து வந்துட்டு இருக்கனால நான் உங்களுக்கு சொல்றேன், நாங்களும் இந்துக்கள் தான். எங்களோட வழிபாட்டு முறைப்படி நாங்க ஆடு மாடு எல்லாத்தையுமே வந்து வேண்டுதலுக்கு இணங்க பலியிட்டு சாப்பிடுவோம். ஆனா எங்க அம்மாவை கொன்னுட்டீங்க, எங்க அம்மாவை சாப்பிட்டுட்டீங்க அப்படின்னு சொல்லிட்டு சில சங்கிங்க எல்லாம் வராங்க. அவங்க கிட்ட எங்க சார்பா நீங்க வந்து மன்னிப்பு கேட்டுக்கோங்க. ஏன்னா எங்களை நான் எங்களுக்கு அது தப்பா தெரியல, நாங்க இததான் வழிபாடா வந்து வணங்கிட்டு இருக்கோம், இப்படிதான் நாங்க செஞ்சுட்டு இருக்கோம் காலகாலமா. திடீர்னு வடநாட்டு அரசியல இந்த மாட்டு அரசியல எங்க மேல புகுத்துறதுக்கு ட்ரை பண்ணிட்டு இருக்காங்க. அதனால எங்களோட மதகுருவா, ஹிந்துக்களின் மதகுருவா நீங்க நின்னு பூச்சிகள் கிட்ட எல்லாம் நீங்க மன்னிப்பு கேட்டீங்களோ, மரம் செடிகள் கிட்ட எல்லாம் நீங்க வந்து மன்னிப்பு கேட்டீங்களோ, அதே மாதிரி எங்களுக்காக நீங்களே கேட்டுருங்க அப்படின்னு ஒரு கோரிக்கை. அப்புறம் அவர் இன்னொரு விஷயம் என்ன சொல்றாரு அப்படின்னா, வெளிச்சம் சத்தம் அது வந்து நாங்க காட்டு பகுதி பக்கத்துல ஸ்பீக்கர்லாம் வைக்கல, லைட் எல்லாம் போடல, அது எப்படி அது வந்து டிஸ்டர்பன்ஸா இருக்கணும், ஏதோ என் மேல பிரச்சனை கிளப்பணும்னே கிளப்பிட்டு இருக்காங்க அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ஆனா அட்வர்டைஸ்மெண்ட் வந்துச்சுல, எப்பயுமே வருவோம் இல்லையா சிவராத்திரிக்கு முன்னாடி, நம்ம தமன்னா வந்து அதுல வருவாங்க, சமந்தா வருவாங்க, இந்த மாதிரிலாம் வருவாங்களே, அந்த அட்வர்டைஸ்மெண்ட் வீடியோவை நீங்க பாருங்க, லைட்டு த்ரீ சிக்ஸ்டி டிகிரிக்கு நாலா பக்கமும் சுத்தும், அதே மாதிரி சவுண்ட்ஸுமே நாலா பக்கம் போகும், அப்புறம் டான்ஸ் ஆடுவாங்க நாலா பக்கமும் நின்று. அப்போ ஸ்பீக்கரை எங்க நீங்க வச்சிருக்கீங்க அப்படின்னு நீங்க சொல்றத நாங்க நம்பணுமா? சரி, நம்பிக்கிறோம். இப்போ இந்த வீடியோலாம் இவரை பத்தி பேசும்போது ரொம்ப முக்கியமா வந்து சங்கிங்களுடைய தாக்குதல் நம்மளுக்கு இருக்கும் கமெண்ட்ஸ்ல. அதுல வந்து ஒரு தடவை நீங்க சாமின்னு சொல்லிக்கிறீங்க, உங்களுக்கு எதுக்கு வந்து பிரெயின்ல வந்து சர்ஜரி அப்படின்னு கேட்டப்போ அவர் சாமின்னு என்னைக்கு சொன்னாரு, அவர் சாமி எல்லாம் இல்ல அப்படின்னு ஒரு கமெண்ட்ஸ் வந்துச்சு. ஒரு கமெண்ட்ல ஒரு சில கமெண்ட்ஸ் வந்துச்சு. அதே மாதிரி நீங்க சாமி இல்லைன்னு சொல்றீங்களே, அப்புறம் எதுக்கு உங்க காலோடைய பாதத்தை வந்து சிவனோட ஃபுட் பிரிண்ட் தான், நானு என்னோட காலை அதனால நான் அங்க விற்கிறேன் ஃப்ரேம் போட்டு அப்படின்னு சொல்லி சொல்றீங்களே அப்படின்னு கேட்டதுக்கு அப்பவும் என்ன கமெண்ட்ஸ் வந்துச்சுன்னா, ஆமா ஒரு சாமி தான், நாங்க ஒரு சாமியா தான் பாக்குறோம், எப்ப சொன்னாங்க, யார் சொன்னா ஒரு சாமி இல்ல அப்படின்னு கமெண்ட்ஸ் வருது. அதனால உங்களோட கமெண்ட்ஸ் எல்லாம் நான் மதிக்கிறதுக்காக விரும்பவே இல்லை. ஒருவேளை இப்போ நிறைய கேள்விகள் கேட்டேன், கேட்க போறேன். இது வந்து என்னோட பர்சனல் கொஸ்டின் மட்டும் இல்ல, நிறைய ஹிந்து மக்களுடைய கேள்விகள் தான். அப்படிங்கிறப்போ நீங்க சரியான விளக்கத்தையோ இல்ல தார்மீக பொறுப்பான விளக்கத்தையோ நீங்க கொடுத்துட்டீங்க அப்படின்னா அப்புறம் நாங்க கேட்டுட்டு அமைதியா தான் இருக்க போறோம். எங்களுக்கு சாட்டிஸ்பாக்சனா இருக்கு நீங்க சொல்ற பதில், நாங்க கன் நாங்க வந்து கன்வின்ஸ் ஆயிட்டோம் அப்படின்னா எங்களுக்கு என்னங்க பிரச்சனை? எங்களுக்கு என்ன உங்க கூட வாய்க்கா தவறாரா, இல்ல ஜக்கி கூட வாய்க்கா தவறாரா தகராறா? இல்ல இல்ல. அதனால கன்வின்ஸான பதில நீங்க சொல்லிட்டு போயிட்டே இருங்க. நாங்க கன்வின்ஸ் ஆயிட்டோம்னா கேட்டுக்கிறோம், கேட்க தயாரா தான் இருக்கோங்க. அட்லீஸ்ட் ஆயிரம் பேர் வீடியோ பாக்குறாங்கன்னா ஒரு நூறு பேராவது நீங்க கன்வின்ஸ் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கும் சந்தோஷம் எங்களுக்கும் சந்தோஷம் தானே. அதனால கன்வின்ஸான பதில சொல்ல ட்ரை பண்ணுங்க, தாக்குதல் பதில். ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்த ஒரு மெயில் கான்வர்சேஷனுங்க. அந்த மெயில் கான்வர்சேஷன் தான் இந்த நபர், இந்த ஷாம் மீரா சிங் அப்படிங்கிறவர் வந்து ப்ரூஃபா எடுத்துட்டு வர்றாரு. ஒன் ஆஃப் the எவிடன்சஸா அவர் எடுத்துட்டு வர்றாரு. சார் ரெண்டாயிரத்தி பதினேழுல தானே நடந்துச்சு, அதை எதுக்கு இப்ப தூக்கிட்டு வந்து பேசுறீங்க அப்படின்னு அவரோட வீடியோ கீழேயுமே நிறைய பேர் கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்தாலுமே இது போக்ஷோ அப்படிங்கறனால சீரார்கள் இதுல சம்பந்தப்பட்டிருக்காங்க அப்படிங்கறனால அவர் வந்து அதை பேசுறாரு. இதை வந்து சி எம் ஸ்டாலின் அவர்களையும் டேக் பண்ணி கொஸ்டின் பண்றாரு, நீங்க வந்து இந்த கேஸை வந்து கண்டிப்பா பாக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு. ரெண்டாயிரத்தி பதினேழுல நடந்துச்சுங்கிறதுக்காகவே வந்து அதை விட்டுட்டு போகணும்னு அவசியம் இல்லைல்ல. ரெண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆயிடுச்சுன்னா அப்படி பார்த்தா seeman ஓட கேஸை கூட இப்போ நம்ம விட்டுட்டு தான் போகணும். நிறைய பாலியல் குற்றத்தை அப்ப நம்ம விட்டுட்டு தான் போகணும், எப்பமோ நடந்தது பழையது அப்படின்னு சொல்லிட்டு. அப்படி இல்ல இல்ல. சரி, அதனால நம்ம இந்த வீடியோல அதை பத்தி பார்க்கலாம். எல்லாருக்குமே வந்து பாரதி வரத்ராஜ் அவங்கள பத்தி தெரிஞ்சிருக்க வாய்ப்பு இருக்கு, முக்கியமா தமிழ்நாட்டுல. ஏன் அப்படின்னா ஒரு ஏழு எட்டு மாதங்களுக்கு முன்னாடி ஸ்பிரிச்சுவல் டிரான்ஸ்பர் பண்றேன் அப்படின்னு சொல்லிட்டு ஜக்கியோட வீடியோ வந்து பியூஷ் மனுஷ் அவர்கள் வந்து எக்ஸ்போஸ் பண்ணியிருப்பாரு. அதுல ஒரு பெண் வந்து ஒரு ஒரு எம்டி லேண்ட், சுத்தி எந்த வித பில்டிங்ஸும் இல்லாத ஒரு இடத்துல படுத்திருப்பாங்க. அவங்களுடைய பெண் உறுப்புல வந்து இவர் காலை வச்சு மிதிச்சு ஆஹ் டிரான்ஸ்பர் பண்றதா வந்து ஒரு வீடியோ இருக்கும். இது வந்து தப்பு அப்படின்னு சொல்லி மாதிரி நிறைய டிஸ்கஷன் போயிருந்திருக்கும், இப்படிதான் பண்றாரு அப்படின்னு சொல்லிட்டு. சரி, அவங்கதான் பாரதி வரதராஜ். அவங்க யார் அப்படின்னு பாத்தீங்கன்னா, ஜக்கி அவர்களுக்கு ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூத்தி மூணுல அவர் சாதாரணமா இந்த ஃபவுண்டேஷனை ஆரம்பிச்ச தொண்ணூத்தி மூணோ தொண்ணூத்தி ஆறோ காலகட்டத்திலேயே அவர் கூட இருந்து பயணிச்சவங்க. ஜக்கி வந்து நிறைய இடங்கள்ல அவங்க வந்து எனக்கு பாஸ்ட் லைஃப்ல இருந்தே எனக்கு அவங்க வந்து சொந்தம் பந்தம் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அதே மாதிரி அருந்ததி ராய் அவர்களுடைய புத்தகம், ஜக்கியோடைய பயோகிராஃபி புக்கு, அதுல வந்து கிட்டத்தட்ட தொண்ணூத்தி ஒன்பது இடங்கள்ல பாரதி வரதராஜ் பாரதி வரதராஜ் அப்படிங்கிற பேர் குறிப்பிடப்பட்டிருக்கு. பாரதி வரதராஜ் அவர்களும் ஜக்கி அவர்களும் மிக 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 நெருங்கிய நண்பர்கள் அப்படின்னு சொல்லப்படுது. சோ இந்த பாரதி வரதராஜ் எவ்வளவு தூரம் ஜக்கிக்கு க்ளோஸ் அப்படின்னு பாத்தீங்க அப்படின்னா, ஜக்கியோட ஈசா ஃபவுண்டேஷன் குரூப்ஸோடைய எல்லா வெஞ்சர்ஸ் கம்பெனிஸ்க்கும் இவங்க தான் டைரக்டர் இல்ல கரஸ்பாண்டா இருக்கிறாங்க. ஆனா ஈஸ் ஈஷாவுடைய அந்த எஜுகேஷன் ரிலேட்டட் இன்ஸ்டிடியூஷனோடைய கரஸ்பாண்டன்ட் ஆர் டிரெக்டர் அப்படின்னு பாத்தீங்கன்னா பிரத்யூதா அப்படின்னு நினைக்கிறேன், மா பிரத்யூதா இவங்க இருக்காங்க. இப்போ இதுல ரெண்டு பெண்கள் சம்பந்தப்பட்டிருக்காங்க. ஜக்கியோட எப்பயுமே இருக்கக்கூடிய இந்த ரெண்டு பெண்கள். மா வந்து என்ன பண்றாங்க அப்படின்னா ரெண்டாயிரத்தி பதினேழுல அவங்களோட அபிஷியல் ஐடியில இருந்து ஜக்கிக்கு ஒரு மெயில் அனுப்புறாங்க. ஆனா அந்த mail I D Gmail mail I D, அது அபிஷியல் மெயில் ஐடி கிடையாது. அதுல எங்கேயுமே வந்து பாத்தீங்கன்னா அந்த மெயில் ஐடியில ஜக்கினோ இல்ல சத்குருனோ இல்ல அவரோட உண்மையான பேரோ எதுவுமே இல்லை, வேற ஏதோ ஒரு பேர் தான் இருக்கு. அப்படி இருக்கும்போது அது எப்படிங்க வந்து அவருக்கு அவருக்குள்ள ஐடி அப்படின்னு சொல்லி சொல்றீங்க அப்படின்னா, அந்த தம்பி என்ன சொல்றாரு அப்படின்னா, கீழே பாத்தீங்கன்னா யாருக்கு அட்டென்ஷன் பண்ணி மா வந்து இந்த மெயில் அனுப்புறாங்க அப்படின்னா சத்குரு அப்படின்னு மென்ஷன் பண்ணி அனுப்புறதுனால இது சத்குருவுக்கு அனுப்பப்பட்ட மெயில் தான், அவரோட personal one of the personal mail ஐடிஸா இருக்கலாம் அப்படின்னு அவர் சொல்றாரு. இருக்கலாம் இல்ல, அவங்க சத்குரு தான் அவங்க வந்து ரெப்ரசன்ட் பண்ணி தான் அனுப்பியிருக்காங்க. சரி, இப்ப இதுல என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னு வர்றதுக்கு முன்னாடி இந்த மெயிலை வந்து அவங்க பாரதிக்குமே ஃபார்வர்ட் பண்றாங்க. அதுக்கப்புறம் இப்ப என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா ரெண்டு விஷயத்த சொல்றாங்க. ஒண்ணு வந்து மூன்றைக்கே வந்து நம்ம இந்த அறுபது நாட்களும் இந்த பிள்ளைங்களை வந்து காலையிலே எழுப்பி உட்கார வச்சு நம்ம வந்து நிறைய விஷயங்கள் செய்யறதுனால சீக்கிரமே டயர்டாகி அதை வந்து கம்ப்ளீட்டா அவங்க செய்யாம நடுவுலயே வந்து தூங்கிடுறாங்க. இன்னும் என்னன்னா அதனாலயே அவங்க ரொம்ப டயர்டாகிறதுனால இந்த அறுபது நாளும் செய்யாம கிவ் அப் பண்ணிட்டு அந்த இதை விட்டு போக முயற்சி செய்யறாங்க. ரொம்ப குளிர்ந்த தண்ணியில அவங்கள வந்து குளிச்சுட்டு வர சொன்னாலும் அவங்க முடியெல்லாம் வந்து ஈரமாவே இருந்தாலும் அதுக்கெல்லாம் தாண்டியுமே அவங்க தூ தூங்கி தூங்கி விழுந்துட்டு இருக்காங்க. அதனால நம்ம மூன்றைக்கு வைக்கிறதுக்கு பதிலா ஏன் நாலரைக்கு இந்த செஷனை ஸ்டார்ட் பண்ணக்கூடாது அப்படிங்கிற ஒரு விஷயம். அப்புறம் நம்ம வந்து பிரம்மச்சரியம் கொடுக்குற அன்னைக்கு அவங்களுடைய மேல் சட்டை போடக்கூடாது. யார பதினெட்டு வயசுக்குள்ள உள்ளவங்க தான். ஆனா ரெண்டு வயசு மூணு வயசு ஆயிடுச்சுனாலே பெண்களுக்கு கூச்சம் அப்படிங்கிற ஒரு விஷயம் வந்துரும் இயல்பாவே. அப்படி இருக்கும்போது பதினெட்டு வயசுக்கு உள்ள சீரார்கள் சிறுமி அப்படின்னாலுமே அவங்களுக்கு பருவம் அடைஞ்சிருவாங்க. அவங்கள இவரு மேல் சட்டை இல்லாமல் பிரம்மச்சரியம் கொடுக்குறார் போல. அதுவுமே அவங்க வந்து நம்ம முதலே சொல்ல மாட்டேங்கிறோம், அவங்களோட பேரண்ட்ஸ்க்கும் அதை பத்தி அவேர்னஸ் இல்லை. அந்த டைம்ல போய் நம்ம சொல்லும் போது அவங்க முகம் சுளிக்கிறத பார்க்க முடியுது, அவங்க அதை ஏத்துக்க மாட்டேங்கிறாங்க. அதுக்கப்புறம் நம்ம என்னதான் இதை வந்து யார்கிட்டயும் நீ ஷேர் பண்ணக்கூடாது, சொல்லக்கூடாது, வீட்டுல இருக்கவங்க கிட்ட, ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட, அவங்களோட க்ளோஸ்டு டீச்சர்ஸ் கிட்ட யார்ட்டையுமே சொல்லக்கூடாதுன்னு சொன்னாலும் அவங்க எப்படி சொல்லாம இருப்பாங்க? கேர்ள்ஸ் பீயிங் கேர்ள்ஸ், பொண்ணுங்க எப்பயுமே பாத்தீங்க அப்படின்னா ரகசியத்தை மெயின்டைன் பண்ண மாட்டாங்க, யார்கிட்டயாவது சொல்லிடுவாங்க, இது நம்மளுக்கு பிரச்சனையை உண்டு பண்ணும். இது ஃபர்ஸ்ட் பேட்ச் மாதிரி இல்ல, ஃபர்ஸ்ட் பேட்ச்ல நம்ம என்ன சொன்னாலும் பேரண்ட்ஸுமே கேட்டுக்கிட்டாங்க, ஆஹ் பிள்ளைங்களுமே கேட்டுக்கிட்டாங்க, நம்ம சொல்றத செஞ்சாங்க. அன்னைக்கு நம்ம இந்த மாதிரி மேல் சட்டை இல்லாம ஆஹ் தீட்சை கொடுத்ததெல்லாம் ஓகே, ஆனா இப்ப அப்படி இல்ல. ஏன்னா இப்ப ஏன் அப்படி இல்லை அப்படின்னு பாத்தீங்கன்னா, பியூஸ் மனுஷ் மாதிரி நிறைய பேர் பேசுறாங்க, நிறைய யூடியூப் சேனல்ஸ்ல பகுத்தறிவு பேசுறவங்க இப்போ வந்து ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுக்கு அப்புறம் சேனல் ஆரம்பிச்சு நிறைய உட்காந்து உட்காந்து பேசி மக்களுக்கே அறிவு வந்துருச்சு. சரி விடுங்க. அதனால வந்து இப்ப வரவங்க எல்லாம் வந்து கேள்வி கேட்கறாங்க. அதுலயே முக்கியமா இது வந்து அந்த பிள்ளைகளுடைய விருப்பத்தினால வந்து பிரம்மச்சரியம் வாங்குறது இல்லை. இந்த அறுபது நாள் அவங்களுடைய பேரண்ட்ஸ் வந்து புஷ் பண்ணி ஃபோர்ஸ் பண்ணி இங்க கொண்டு வந்து விடுறதுனால நம்ம திடீர்னு இந்த மாதிரி அறிவிப்பு கொடுக்கறது அவங்களுக்கு அதிர்ச்சியை கொடுக்குது. சட்டையை கழட்டுங்க அப்படின்னு சொல்லி சொல்றது, அதனால முகத்தை வந்து சுளிக்கிறாங்க அப்படின்னு சொல்லி மென்ஷன் பண்றாங்க. அதனால நம்ம வந்து இனிமே அதை செய்யக்கூடாது, அவங்க சட்டை போட்டுக்கட்டும், மேலாடை போட்டுக்கட்டும், ஆஹ் இதுக்கு நீங்க வந்து பர்மிஷன் கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு இந்த ரெண்டு கோரிக்கைகளை வச்சு சத்குருக்கு அந்த மெயில் அனுப்புறாங்க. அதுக்கு அவர் வந்து எஸ் டு போத் அப்படின்னு சொல்லி சொல்றாரு. ரெண்டு கோரிக்கைகளும் எஸ், நீங்க கண்டினியூ பண்ணுங்க அப்படின்னு சொல்றாரு. அந்த மெயில தான் அவங்க வந்து பாரதிக்கு ஃபார்வர்ட் பண்றாங்க. ஆனா ஏற்கனவே உங்களுக்கு நான் டிஸ்கஸ் பண்ணியிருக்கேங்கிற மாதிரி சொல்லி தான் சொல்றாங்க. இருந்தாலும் பரவாயில்ல, இப்ப சத்குரு அவர்கள் பாசிட்டிவ் ரியாக்ஷன் கொடுத்துட்டாரு அப்படிங்கறத மென்ஷன் பண்ணி ஆஹ் பாரதிட்ட சொல்றாங்க. பாரதி அதுக்கு என்ன சொல்றாங்கன்னா, இல்ல எனக்கு தெரியாது, பட் ஆனா ஆமா தப்புதான், அப்படி பண்ணக்கூடாது, அதனால thanks நீ எனக்கு சொன்னதுக்கு அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. இப்போ பாரதி தொண்ணூத்தொன்பது இடங்கள்ல என்னோட நெருங்கிய தோழி அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு அப்படிங்கிறப்போ அவங்களுக்கு தெரியாம இருந்துச்சு அப்படிங்கிறது ஒரு ஷாக்கிங்கான நியூஸ். அதுக்கப்புறம் இத்தனை வருடமும் வந்து எத்தனை பேட்சஸ் போனாங்கன்னு தெரியல, இத்தனை வருடமும் இத்தனை பேட்சஸ்க்கு அவங்க இது மாதிரிதான் நடத்தியிருக்காங்க அப்படின்னா அது எப்படி பாரதிக்கு தெரியாம நடந்துச்சு, மா எப்படி வந்து இதெல்லாம் பொறுத்துக்கிட்டு இருந்தாங்க அப்படின்னு தெரியல. இதுல முக்கியமா கவனிக்கப்பட வேண்டிய இன்னொரு விஷயம் என்ன அப்படின்னா, இது சத்குருக்கு அவர்களுக்கே தெரியாம நடந்ததுதான் அப்படின்னு யாராவது சொல்லிட்டு வருவாங்க. அவங்க கிட்ட கேக்குறது, சரி சத்குரு அவர்களுக்கு ஆஹ் சொல்லாமலே நடந்திருந்தா நம்ம கேக்குறது இல்ல, ஆஹ் ஷாம் தான் கேக்குறாரு, நம்மளும் அந்த கேள்வியை வந்து வைக்கணும். ஜக்கிக்கு தெரியாம தான் இது நடந்துச்சு அப்படின்னா அந்த மெயில பார்த்த உடனே அவர் எந்த ஷாக்குமே கொடுக்கல, எஸ் டு போத் அப்படின்னு சொல்லி சொல்லியிருக்கிறாரு. அப்படி நடக்குதா அப்படியா அப்படின்னு எதுவுமே அவர் வந்து ஷாக்கிங்கா ரெஸ்பாண்ட் பண்ணல. அப்படிங்கிறப்போ அவருக்கு தெரிஞ்சுதானே நடந்திருக்க வாய்ப்பு இருக்கும் அப்படிங்கிற கேள்வியை முன்வைக்கிறாங்க. அப்படி அவருக்கு தெரியாம நடந்துச்சு அப்படின்னா அதை இன்வெஸ்ட் இன்வெஸ்டிகேட் பண்ணணும், அவருக்கு தெரியாம தான் நடந்துச்சா அப்படிங்கிறது, இல்ல யார் அப்படி நடத்துனா அப்படிங்கறதையும் இன்வெஸ்டிகேட் பண்ணணும். இதுல தமிழ்நாடு கவர்மெண்ட் வந்து இன்டர்ஃபியர் ஆகி இந்த இன்வெஸ்டிகேஷனை ஸ்டார்ட் பண்ணணும் அப்படிங்கிற கோரிக்கையை அவர் வைக்கிறார். இன்னொன்னு என்ன அப்படின்னா, இதுல நம்ம கவனிக்கப்பட வேண்டிய விஷயங்கள் அப்படின்னு பாத்தீங்கன்னா, சீரார்கள் அப்படின்னாலுமே சிறுமிகள் அப்படின்னாலுமே இது போக்ஷோ, சட்டையை கழட்ட சொல்றது அப்படிங்கிறது நிறைய பேட்சஸ் வந்து இது மாதிரி பண்ணியிருக்காங்க அப்படிங்கிறத கவனிக்கணும். அப்புறம் மா சொன்னதுல இருந்து என்ன நம்மளுக்கு பாயிண்ட் கிடைக்குது அப்படின்னா, அதாவது இப்போ உள்ள பேரண்ட்ஸ்க்கு நம்ம சொல்லல, அது நம்மளுக்கு வந்து பொட்டன்ஷியலி வந்து பெரிய ரிஸ்க் பின்னாடி ஃபியூச்சர்ல அப்படின்னு அந்த மெயில்ல அவங்க குறிப்பிட்டிருக்காங்க. அப்போ பேரண்ட்ஸ் இதை பத்தின விஷயத்த அன்னவரா இருக்காங்களா? அப்புறம் இந்த கிட்ஸை வந்து செய்யப்படுறதுக்கு உங்க மண்டை கழுவி தான் இத்தனை நாளா வந்து பிரெயின் வாஷ் பண்ணி தான் வந்துட்டு இந்த பிள்ளைங்களை இதெல்லாம் செய்ய வச்சாங்களா அப்படிங்கிற கேள்விகள்லாம் வரும். இந்த கேள்விகளோட மிக முக்கியமான கேள்வி எல்லாருக்குமே வந்துட்டு போகும். இந்த மேலாடை இல்லாமல், அதாவது அந்த மெயில் அனுப்பும் போது அந்த பீரியட்ல வேணா ஜக்கி அவர்கள் வேற எங்கேயோ இருந்திருக்கிறாரு, மேபி அவர் வெளிநாடுகளுக்கெல்லாம் டிராவல் பண்றாரு, அந்த டைம்ல அந்த பேட்ச் நடந்திருக்கும். ஆனா இந்த தீட்சை கொடுக்கறது, இந்த பிரம்மச்சரியம் கொடுக்கறது அந்த சிக்ஸ்டி டேஸ்க்கு அப்புறம் அப்படின்னு இருக்கு இல்லையா, அது இனிஷியேஷன் அப்படின்னு சொல்லி சொல்றாங்க. அது நடக்கும் போது ஜக்கி அவர்கள் எந்த பேட்ச்லயுமே அமரலையா, ஜக்கி அவர்களுக்கு தெரியாம தான் நடந்துச்சா, இது நம்புற மாதிரி இருக்குதா அப்படிங்கிற கேள்வியும் ஷாம் அவர்கள் வைக்கிறாரு. இந்த கேள்விகள் நம்ம எல்லாருக்குமே வந்துட்டு தான் போகும். அதனால நீ அது நீ இது அப்படின்னு தாக்குதல் கொடுக்கறதுக்கு பதிலாக நிஜமான பதில கொடுக்கலாம். நீங்க வந்து ஜக்கியோட ஃபாலோவர், அதாவது சத்குருவோட ஃபாலோவரா இருந்து இதுக்கு உங்களுக்கு உண்மையான ரீசன்ஸ் இருந்துச்சுன்னா கண்டிப்பா அதை படிச்சு தெரிஞ்சுக்க எல்லாருமே ஆசைப்படுறோம். தயவு செய்து அந்த கமெண்ட்ஸையும் போடுங்க. வீடியோ பாக்குற எல்லாருமே வந்து கமெண்ட்ஸ்ல என்ன போட்டிருக்குன்னு இந்த வீடியோக்கு குறைஞ்சபட்சம் நீங்க பாருங்க, உங்களுக்கு பதில் கிடைக்கலாம். இப்போ இந்த இன்வெஸ்டிகேஷன்ல ப்ரூவ் ஆயிடுச்சு, ஜக்கி அவர்கள் இருந்துதான் கொடுத்தாங்க, ஜக்கி அவர்கள் இருக்கும் போதுதான் அந்த தீட்சை அப்படிங்கிறது இனிஷியேஷன் அப்படின்னு சொல்றாங்களே அது கொடுக்கப்பட்டது மேல் சட்டை இல்லாமல் அப்படின்னு. இல்ல அப்படின்னா இவ்வளவு பெரிய ஃபவுண்டேஷனுக்கும் நீங்க தான் பொறுப்பாளர், அங்க வர பிள்ளைங்களுக்கு எல்லாமே நீங்க தான் பொறுப்பாளர் அப்படிங்கிறப்போ உங்களோட நாலேஜுக்கே தெரியாம நடந்துச்சுன்னு நீங்க சொன்னாலுமே இதுல நீங்க ரெஸ்பான்சிபிலிட்டி எடுத்தாகணும், இது போக்சோ கீழே வரும் அப்படிங்கறனால நீங்க கைது செய்யப்படுவீர்களா அப்படிங்கிற கேள்வியும் முன்வைக்க வேண்டியிருக்குது. இது வரைக்கும் எத்தனையோ கேசஸ் இவர் மேல, அதாவது நான் முன்னாடியே சொன்ன மாதிரி பெட்டி கேசஸ்ல இருந்து கிரிமினல் கேசஸ் வரைக்கும் போக்சோல இருந்து எல்லா கேசஸ்லயுமே இவர் வந்து அரெஸ்டே பண்ணப்படல. எப்பயுமே யாராவது இவருக்கு பதிலா பழிய சுமந்துட்டு போவாங்க, இல்லாட்டினா அதற்கான எல்லாமே மர்மமா இருக்கும், அதற்கான விடைகள் கிடைக்காம இருக்கும். அதனால அந்த கேசஸ் எல்லாம் அப்படியே தொங்கிட்டு இருக்கும். எவ்வளவுதான் பியூஷ் மனோஜ் அவர்கள் எவிடன்ஸை கொண்டு போய் கொடுத்தாலுமே ஏனே தெரியல இந்த பத்திரிகையாளர்களும் அந்த பக்கம் போக மாட்டாங்க, seeman உம் அந்த பக்கம் போய் பேச மாட்டாரு, எந்த அரசியல் தலைவர்களுமே அந்த பக்கம் போக மாட்டாங்க. உடனே வந்துட்டு பாத்தீங்க அப்படின்னா ஒரு சிலர் வந்துட்டு இதே அம்மையாரா இருந்தா அப்படின்னு சொல்லிட்டு கேட்பாங்க. அம்மையார் இருந்த காலகட்டத்துல தான் அவர் வளரவே ஆரம்பிச்சாரு. பாத்தீங்க அப்படின்னா நிறைய கட்சி தலைவர், கிட்டத்தட்ட எல்லா கட்சி தலைவர்களுமே வந்து இவரை ப்ரொமோட் பண்ணியிருப்பாங்க. அது ப்ரொமோஷன் நினைச்சு கூட பண்ணியிருந்திருக்க மாட்டாங்க, ஆனா இவர் மேல ஒரு நம்பிக்கை வச்சிருந்திருப்பாங்க. ஆஹ் இவர் வந்து நதிநீர் இணைப்பு, மரங்கள் நட்டுறேன், அப்புறம் சமூகம் சார்ந்து பேசுறேன் அப்படிங்கிற ஒரு ஐடென்டிக்குள்ள வந்திருந்தனால என்னதான் ஒரு சாமியாரா இருந்தாலும் நம்மளுக்கும் சாமிக்கும் ஆஹ் சம்பந்தமே இல்லை அப்படிங்கிற போதிலும் இவர்கிட்ட வந்து ஒரு சமூக அக்கறை இருக்கு, சமூகம் சார்ந்து பேசுறாரு, சமூக சிந்தனை இருக்கு அப்படிங்கறதுனாலதான் நம்பி நிறைய தலைவர்கள் வந்து அவருக்கு வந்து கிட்டத்தட்ட சப்போர்ட் பண்ற மாதிரியே பேசியிருந்திருப்பாங்க. ஆனா அப்பெல்லாம் வந்து பாத்தீங்க அப்படின்னா இவரை பத்தி பெரிய பிரச்சனைகளோ இல்லாட்டினா மர்மமான விஷயங்களோ வந்து பெருசா வந்ததே இல்லை அப்படிங்கிற காலகட்டம். அப்படிங்கிறப்போ அம்மையார் என்ன என்ன பண்ணிருப்பாங்கன்னு தெரியாது. ஆஹ் பட் அம்மையார் வந்து சங்கராச்சாரியார்லாம் தூக்கி வச்சாங்களா, அவங்களுக்கு தில்லு இருந்துச்சு அப்படின்னு சில பேர் பேசுறதை கேட்க முடியுது. சங்கராச்சாரியார் அவங்க ஏன் தூக்கி வச்சாங்கிறதுக்கு ஒரு ஒரு பேக் ஸ்டோரி வந்து சொல்லப்படுது. அதாவது ஆஹ் இவங்க கர்நாடகா சார்ந்த ஒரு பிராமண வகுப்பை சார்ந்தவங்க அம்மையார் அவர்கள். அவங்க வந்து இந்த சங்கராச்சாரியார் அப்படிங்கிற இந்த கேட்டகரியில வரவங்களை கும்பிட மாட்டாங்க அப்படிங்கறனால அவங்களுக்கு வந்து பிடிக்கவும் பிடிக்காது அப்படிங்கிற மாதிரியான நிறைய பேக் ஸ்டோரி இருக்கு. அதனால அவங்க தூக்கி வைக்க வச்சாங்க அப்படின்னு வச்சுக்கலாமா. இப்போ ஸ்டாலின் அவர்கள் இந்த கேஸை வந்து கவனிப்பாரா? ஏன்னா அந்த ஷாம் அவங்க டேக் பண்ணி சிஎம் ஸ்டாலின் அவர்களை டேக் பண்ணி கேள்வி கேட்டிருக்கிறாரு, என்கிட்ட எவிடன்ஸ் இருக்கு, நீங்க இந்த கேஸ் என்னன்னு பாருங்க அப்படின்னு சொல்லியிருக்கனால ஸ்டாலின் இதை கவனிப்பாரா அப்படிங்கிற கேள்விக்கு ஸ்டாலின் அவர்கள் மத்த கேஸ்ல எனக்கு தெரியல, பட் பெண்களுக்கு எதிரான சிறுமிகளுக்கு எதிரான இந்த பீரியட்ல நடந்த அத்தனை பிரச்சனைக்குமே வந்து அவரோட அதிரடி ஆக்ஷன்ஸ் இருந்திருக்கு. அப்படிங்கும்போது இந்த கேஸையும் கண்டிப்பா கவனிப்பார் அப்படின்னு நான் நம்புறேன். பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு.